ஜனாதிபதி தேர்தல் களம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கும் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவுக்கும் இடையில் அரசியல் ரீதியில் ஐக்கியத்தை ஏற்படுத்துவதற்கு பிரதமர் தினேஷ் குணவர்தன தீவிர முயற்சிகளில் ஈடுபட்டுள்ளார் என இரண்டு தலைவர்களுக்கும் நெருக்கமான அரசியல் வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.
விஷன் கியா, நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
தேர்தலில் ஜனாதிபதிக்கான பொது தளத்தை ஏற்படுத்துவதற்காக அரசாங்கத்தில் இடம்பெற்றுள்ள அனைத்து கட்சிகளையும் ஐக்கியப்படுத்தும் முயற்சிகளில் ஈடுபட்டார் என விடயமறிந்த வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. எனினும் பொதுஜன பெரமுனவின் சார்பில் வேட்பாளரை நிறுத்த வேண்டும் என பசில் ராஜபக்ஷ பிடிவாதமாக இருந்ததால் இந்த முயற்சிகள் வெற்றியளிக்கவில்லை. ஜனாதிபதி தேர்தலில் வேறு ஒருவரை நிறுத்துவது என sri lanka பொதுஜன பெரமுனவின் மத்திய குழு தீர்மானித்துள்ளது. தேர்தல் கூட்டணியொன்றை ஏற்படுத்துவதற்காக பிரதமர் ஜனாதிபதிக்கும் முன்னாள் ஜனாதிபதிக்கும் இடையில் சந்திப்புகளை ஏற்பாடு செய்திருந்தார். இருவரையும் ஐக்கியப்படுத்தும் முயற்சிகளை பிரதமர் தொடர்கின்றார் என விடயமறிந்த வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. இதே நேரம் ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் sri lanka பொதுஜன முன்னணி எடுத்த தீர்மானத்தில் எவ்வித மாற்றமும் கிடையாது என கட்சியின் பொதுச் செயலாளர் சாகர காரியவசம் தெரிவித்துள்ளார். எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் கட்சியின் வேட்பாளர் ஒருவர் போட்டியிடுவார் என அவர் குறிப்பிட்டுள்ளார். அண்மையில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவுடன் கட்சியின் தொன்னூற்றி இரண்டு உறுப்பினர்கள் சந்திப்பு நடத்தியிருந்ததாகவும் இதில் அரைவாசிக்கும் மேற்பட்டவர்கள் இன்னும் கட்சியுடன் இணைந்திருப்பதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். ஆளும் கட்சியின் பாராளுமன்ற உறுப்பினர்கள் கூட்டம் என அறிவிக்கப்பட்டதன் காரணமாகவே இவ்வாறு பாராளுமன்ற உறுப்பினர்கள் ஜனாதிபதியுடனான சந்திப்பில் பங்கேற்றதாக குறிப்பிட்டுள்ளார். இதனை ஆளும் கட்சியின் பிரதம அமைப்பாளர் பிரசன்ன ரணதுங்கவே கூறினார் என சாகர காரியவசம் சுட்டிக்காட்டியுள்ளார். இந்த சந்திப்பின் போது சில அமைச்சர்களும் சில பாராளுமன்ற உறுப்பினர்களும் ஜனாதிபதிக்கு ஆதரவளிப்பதாக கூறிய போதிலும் பெரும்பான்மையானவர்கள் அமைதியாக இருந்ததாக அவர் தெரிவித்துள்ளார். எதிர்வரும் பதினான்காம் திகதி நண்பகல் பனிரெண்டு மணிக்கு முன்னர் தமது கட்சியின் வேட்பாளர் ஜனாதிபதி தேர்தலுக்கு வேட்புமனு தாக்கல் செய்வார். கட்சியின் வேட்பாளரை தவிர்ந்த வேறு ஒருவருக்கு ஆதரவளித்தால் அவ்வாறானவர்களுக்கு எதிராக ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்கப்படும் என சாகர காரியவசம் தெரிவித்துள்ளார். இதனிடையே எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலில் பொதுஜன பெரமுனவினர் நிச்சயம் ரணிலை ஆதரிப்பார்கள் எனவும், இல்லையேல் இன்னும் ஒரு தேர்தல் வந்தால் ராஜபக்சக்களின் மொட்டு கட்சி அழிந்துவிடும் என தமிழ் மக்கள் கூட்டணியின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான சி வி விக்னேஸ்வரன் தெரிவித்துள்ளார்.
தேர்தலிலே மொட்டு கட்சியினுடைய பங்கு என்ன என்று கேட்டீர்களானால், மொட்டு கட்சியில் இருப்பவர்கள் திரும்பவும் ஒரு தேர்தல் வந்தால் முழுமையாக அழிக்கப்பட்டு விடுவார்கள். அவர்களுடைய தெற்கிலே இருக்கின்ற ஆசனங்கள் எல்லாம் ஜேவிபிக்கு போகும் என்பது என்னுடைய கருத்து. அந்த அளவுக்கு நாட்டுக்கு இவர்கள் செய்த துரோகம் மக்கள் மனதிலே இருக்கின்றது. நாட்டை சூறையாடி இருக்கின்றார்கள். போர் போர் என்று போரின் காரணமாக தங்களுக்கு தங்களை தாங்களே வளர்த்து கொண்டார்கள். இவற்றையெல்லாம் மக்களுக்கு தெரியும் இப்பொழுது. ஆகவே எந்த விதத்திலும் தற்போது இருக்கின்ற ஒரு ஸ்திரத்தன்மையை இல்லாமல் பண்ணுவதற்கு பண்ணுவதற்கு அவர்கள் விரும்ப மாட்டார்கள். ஆனால் தங்களுடைய கட்சியினுடைய தனித்துவத்தை வெளிக்கொண்டு வர வேண்டும் என்ற முறையில் தான் ஏதோ சில சில ஊழல்கள், இந்த சில சில பேச்சுக்கள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கின்றன அல்லது பேசிக்கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் அவர்கள் கட்டாயமாக ரணிலுக்கு ஆதரவு தெரிவிப்பார்கள் என்பது என்னுடைய கருத்து.
ஜனாதிபதி தேர்தல் களம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு.